திரு பிரசாத், உங்களிடமிருந்து தொடங்குகிறேன். சிபிசிஐடி விசாரணை, அதுக்கப்புறம் சிபிஐ விசாரணை வரைக்கும் தமிழ்நாடு அரசு முன்னெடுத்துட்டு முதலமைச்சர் அந்த குடும்பத்திடமே பேசி வருத்தத்தெல்லாம் தெரிவிச்சிருக்கார். முதலமைச்சருடைய இந்த நடவடிக்கையும் அவருடைய அடுத்த அந்த குடும்பத்தோடு பேசியது, அந்த குடும்பத்திற்கு அரசு வேலை இழப்பீடெல்லாம் அதெல்லாம் அந்த மாதிரி அறிவிப்புகள்லாம் வந்து முதலமைச்சரை புகழ்ந்து ஒரு பக்கம் ரொம்ப ஆறுதலாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. முதலமைச்சரே வருத்தம் தெரிவித்து சிபிஐ விசாரணை வரைக்கும் போகிறதுக்கு அப்புறம் இன்னும் மீண்டும் மீண்டும் ஏன் எதிர்க்கட்சிகள் இதை விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறார்கள், அரசியலுக்காகவா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
அதாவது முதல் விஷயம், முதல்வர் இந்த பிரச்சனையை கையாண்ட விதம் முழுவதுமே ஒரு தேர்ந்தெடுத்த அரசியல் நாடகத்தின் ஒரு பகுதியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் முதலமைச்சர் மட்டுமல்ல, அவர் உள்துறையை கையில் வைத்திருக்கிறார், காவல்துறையை கையில் வைத்திருக்கிறார். காவல்துறையில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக உயிரிழப்புகளும் லாக்அப் மரணங்களும், இன்றைக்கு பேசப்படுகின்ற 24 மரணங்கள், கடந்த கால மரணங்கள், அரசியல் படுகொலைகள், எண்ணற்ற பாலியல் துன்பங்கள், போலீஸ் அத்துமீறல்கள் என எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் நடந்தபோது கண்மூடி வாய்ப்பொத்தி மௌனமாக இருந்தவர் இன்றைக்கு சாரிமா என்ற ஒற்றை வார்த்தையில் முடிக்க பார்க்கிறார். முதல் விஷயம் என்னென்னா, இந்த பிரச்சனையை சக்தீஸ்வரன் மட்டும் அந்த வீடியோ எடுக்கலைன்னா மறைக்கப்பட்டிருக்கும் முதல் விஷயம். ஏன்னா இது போல் எத்தனையோ நூற்றுக்கணக்கான பிரச்சனைகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது விஷயம், தமிழக பாஜக தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர் எழுப்பிய 9 கேள்விகள் தமிழக மக்களின் மனசாட்சியின் குரலாக எதிரொலித்து இன்றைக்கு இந்த ஒரு நியாயமான ஒரு சூழ்நிலையை அந்த குடும்பத்திற்கு பெற்று தந்திருக்கிறது. அதை விட ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் அப்படின்னு அந்த குடும்பத்துக்கு கொடுத்தது. அதாவது இன்றைக்கு விழுப்புரத்தில் கள்ளச்சாராய சார்பில் இருக்கிறவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் அந்த சமயத்தில் கொடுக்க தோணுது உங்களுக்கு. இன்றைக்கு ஒரு அரசியல் படுகொலை நடந்துள்ளது. நீங்கள் வைத்துள்ள காவல்துறை பொறுப்பு அமைச்சராக இருக்க உங்கள் துறையில் நடந்திருக்கிறது. 1 கோடி ரூபாய் குறைந்தபட்சம் அந்த குடும்பத்திற்கு நன்கொடை வழங்கியிருக்க வேண்டும். நீங்கள் அரசு வேலை என்பது அந்த குடும்பத்துக்கு தானாக தார்மீக பொறுப்பு.
இழப்பீடு
ஏன்னா ஒரு பிள்ளை எழுந்திருக்கிறார், ஒரு வேலை செய்ய வேண்டிய ஒரு வேலையை அவருக்கு தரீங்க நீங்கள். ஆனால் அந்த இழப்பு 1 கோடி ரூபாய் குறைந்தபட்சம் அவங்களுக்கு நீங்கள் அறிவிச்சிருக்கணும். அதில் ஒவ்வொரு கட்டத்திலையுமே அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுதுன்னா கடந்து விட்டு போகக்கூடிய விஷயங்கள். நீங்கள் முதல் விஷயம், இன்றைக்கு தமிழக அரசுடைய காவல்துறை நிர்வாக சீர்கேடுகளை பற்றி நாம் பேச ஆரம்பித்தால் ஒரு நாள் போதாது, 365 நாட்கள் தேவைப்படும். ஏனென்றால் காவல்துறையில் மறுமலர்ச்சி ஏற்படுத்த வேண்டும், காவல்துறையில் மனிதவள மேம்பாடு பயிற்சி கொடுக்க வேண்டும், காவல்துறை அதிகாரிகளை சரியான முறையில் கையாள வேண்டும் என்று பல முறை பாஜக தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறது. ஆனால் எந்த இடத்திலையும் கடைசியாக கூட நாங்கள் பாஜக சார்பாக ஒரு கோரிக்கை வைத்தோம், உங்களால் செயல்பட முடியவில்லை, தமிழகத்தில் நிர்வாக சீர்கேடு அதிகமாகிவிட்டது, காவல்துறைக்கு தனி பொறுப்பு அமைச்சராக இருங்கள், நீங்கள் காவல்துறையிலிருந்து விலகிவிடுங்கள், ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக நிர்வாக சீர்கேட்டுக்கு காரணமாக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் விளங்குகிறார் என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். ஆக எந்த இடத்திலும் ஏன்னா இன்றைக்கு தமிழக காவல்துறை எப்படி இருக்கிறது, நீங்கள் எங்கே போனாலும் ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஸ்டேஷனுக்கு போயிட்டு நீங்கள் சென்னையில் இன்றைக்கு சென்னையில் நீங்கள் போய் ஒரு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா சிஎஸ்ஆர் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரு 10 முறை தேர்தல் அலைக்கழிக்கப்பட வேண்டும். இப்போ கூட நீங்கள் அந்த நீதிமன்றத்தில் அவங்க வந்து கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீதிபதி வருத்தம் தெரிவிச்சு என்னன்னா, இன்றைக்கு கோர்ட்டு போலீஸ் நடவடிக்கை எடுக்க வேண்டால் கோர்ட்டு டைரக்ஷன். இன்றைக்கு எல்லாருமே கோர்ட்டு டைரக்ஷன் வாங்கி வந்து தான் காவல்துறையை அணுக வேண்டியிருக்கிறது. அப்போ ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. அதை விட மிக முக்கியமாக இன்றைக்கு காவல்துறையோட நிர்வாக சீர்கேடுக்கு மிக முக்கிய காரணம் காவல்துறையில் பினாமி மந்திரிகளுடைய ஏவல் துறை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கட்ட பஞ்சாயத்து, ஒயின் ஷாப் கலெக்ஷன், மணல் குவாரி கலெக்ஷன், இதை போல் அவங்கவுங்களுக்கு வேண்டிய எஸ்பிக்கெல்லாம் அவங்களை போட்டுக்கிறாங்க. அப்போ
இல்லை சார், இந்த இடத்துல ரெண்டு கேள்வி சார். திறமையான காவல்துறை அதிகாரிகள் செயல்பட விடாமல் முடக்கப்படுகிறார்களா ஒன்று, இல்லை காவல்துறையிட்டே திறமை இல்லை, ரொம்ப செயலிழந்து போயிட்டு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. ரெண்டில் எது சரி?
இல்லை ஒட்டுமொத்த காவல்துறை முதலமைச்சர்கள் செயலிழந்து விட்டது. அதிலும் திறமையாக இருக்கக்கூடிய அதிகாரிகளை பயன்படுத்த முடியல. ஒன்றும் இல்லை, இந்த விஷயம் நடக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் கீழ்மட்ட காவல்துறை அதிகாரிகளை மட்டுமே சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நான் இந்த விஷயத்தில் ஏற்கனவே என்னோட அறிக்கையில் தெளிவாக குறிப்பிட்டு எஸ்பியை நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணுங்க, எஸ்பி மேலே நீங்கள் கேஸை ஃபைல் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த ஒட்டுமொத்த காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கிறார். ஏன்னா அவங்க ஸ்பெஷல் பார்ட்டி வச்சிருக்கிறாங்க, ஸ்பெஷல் இன்டெலிஜென்ஸ் ஒவ்வொரு எஸ்பிக்கும் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாமே எந்த ஸ்டேஷனில் எவ்வளோ கலெக்ஷன் வாங்குறாங்க, நம்மளுக்கு வந்து அதில் எவ்வளோ பங்கு கிடைக்கிது என்பதில் தான் தமிழக காவல்துறையுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. இன்றைக்கு உண்மையிலேயே நம்ம தமிழக டிஜிபி ஒரு நல்ல அதிகாரி, அவர் நார்த் இந்தியன் அதிகாரி, ஒரு நல்ல அதிகாரி. இன்றைக்கு இந்த துறையை விட்டு போகும்போது இந்த தமிழகத்தில் அவர் பட்ட கஷ்டங்களை, பட்ட வருத்தங்களை, இங்கே இருக்கக்கூடிய மனித சீரழிவுகளை இந்த எல்லாமே நிச்சயமாக ஒரு புத்தகம் எழுதணும் தான் அவர்கிட்ட நான் சொல்லணும்னு இருக்கேன். அது போல் ஒரு சூழ்நிலை. கடைசியாக நான் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கொள்கிறேன். இந்த குடும்பத்திற்கு நீங்கள் துரோகம் இழைத்து விட்டீர்கள். நீங்கள் வந்து ஒரு நாடகத்தை நடத்தி வருவதில் வந்து எந்த விதமான விஷயம் இல்லை. முதல்ல அந்த குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் நீங்கள் வந்து பணம் கொடுக்கணும். முதல்ல அந்த குடும்பத்தில் ஒருத்தர் முதல்வர் தானே, மக்களின் முதல்வர்ன்றீங்க, குடும்பத்தில் ஒருவன்றீங்க. நீங்கள் அந்த குடும்பத்தில் நேராக போய் ஏன் பார்க்க மாட்டீங்க? யாராவது பாதிக்கப்பட்ட விழுப்புரம் உயிரிழப்புகள் கூட பார்க்கல. இது வந்து மனித படுகொலை. இந்த துறைக்கு தலைவரான உங்கள் துறையில் ஒரு படுகொலை நடந்துள்ளது. ஒட்டுமொத்த தமிழகமே கண்ணீரில் மிதக்கிறதுங்க இன்னைக்கு. இது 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 அந்த பையனை அடிக்கிறத பார்க்கும்போது ஒவ்வொரு குடும்பம் கதறி எழுது. ஏன்னா ஒவ்வொரு குடும்பம் இப்போ நீ எல்லா ஸ்டேஷன்லையும் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து ஸ்டேஷன்லையும் இந்த விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு விஷயம் இன்றைக்கு அந்த தம்பி இறந்து விட்டாலும் இன்றைக்கு காவல்துறையில் ஒரு சீரமைப்பும் மறுமலர்ச்சியும் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த தம்பி இறந்தும் உருவாக்கி இருக்கிறார். அந்த கோயில் பணியாளர் இறந்தும் உருவாக்கி இருக்கிறார். குறிப்பாக சக்தீஸ்வரன் விஷயத்தில் இன்றைக்கு காவல்துறை வந்து இன்னைக்கு தான் ஏன் அந்த பாதுகாப்பு ஏன் இன்னைக்கு கொடுக்கணும்? அவர் துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு கொடுங்க. உங்ககிட்ட துப்பாக்கி லைசன்ஸ் கேட்ட ரவுடிகளுக்கு வந்து நீங்க துப்பாக்கி ஏந்தி பாதுகாப்பு கொடுக்குறீங்க. அந்த குழந்தை அந்த அவருக்கு என்ன கேட்டால் தமிழக காவல்துறை.
இல்லை, நீதிமன்ற அறிவுறுத்தல் அதை தொடர்ந்து ஒரு புகார் கொடுத்ததிலிருந்து அவர் வீட்டுக்கும் அவர் பணிபுரிய இடத்துக்கும் இன்றைக்கி காவல் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆக என்னை பொறுத்தவரை தமிழக காவல்துறையின் செயல்பாடும் முதல்வரின் செயல்பாடும் இது இந்த விஷயத்தில் தீர்வல்ல. இன்றைக்கு தமிழக பாஜகவும் அனைத்து இந்திய அண்ணா திமுகவும் சிறந்த எதிர்கட்சிகளாக இன்றைக்கு மக்களின் குரலாக செயல்பட்ட காரணத்தினால்தான் இன்றைக்கு ஓரணியில் திமுக என்றார் எதிரணியில் இன்றைக்கு திமுக அரசு இருக்கிறது என்பதையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
பேசலாம். நீங்கள் முன்பே நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிங்க. இப்போது புகார் கொடுக்குறவருக்கும் பாதுகாப்பு இல்லை, இல்லை அதேமாரி புகார் கொடுத்தா சாட்சியம் அளிக்க வர்றவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை இங்கே இருக்கா?
முதல் விஷயம், இது வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து அரசியலை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்கிறார். சட்டத்தை நம்பவில்லை, உயர்நீதிமன்றத்தை நம்பவில்லை, மனசாட்சியை நம்பவில்லை, சாரிமா என்று கேட்டு நீங்கள் பேசியதையும் நம்பாமல் அங்கே வந்து ஒரு ஹரிநாடார்ன்ற ஒருத்தரை வச்சு நீங்கள் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணி இந்த விஷயத்தை செய்வது நியாயமா என்பதை எங்களுடைய நம்முடைய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் முதல்வருக்கு 3 கேள்விகளை வைத்தார்.
இன்றைக்கு வச்சு
முதல் ஒன்பது கேள்விகள் வந்து இந்த அனைத்து உண்மைகளையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. இப்போது வைத்திருக்கின்ற 3 கேள்விகள் உண்மையில் பல விஷயங்களை வெளிக்கொணர இருக்கிறது ஒரு பக்கம். ரெண்டாவது, இன்றைக்கு திமுக கூட்டணியில் உள்ள எதிர்கட்சிகளோட நிலைமை. இன்றைக்கு அண்ணன் திருமாவளவன் இருக்கிறார். திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரைக்கும் நான் இருநா வளவன் தான் பேசுவேன். முதல்வரை பார்ப்பதற்கு ஒரு முன்பு ஒரு பேச்சு, முதல்வரை வந்து தலைமைச் செயலகத்தில், ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அந்த அரசியல் படுகொலை நாளைக்கு 5ஆம் தேதி அவருக்கு ஓராண்டு நிறைவு வருகிறது. அந்த அரசியல் படுகொலையின் பின்னணியை விசாரிக்க வேண்டும், சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று பதிவு செய்த போது சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று மாயாவதி அவர்கள் முன்னிலையில் ஒத்துக்கொண்டவர் அவரை பார்த்துவிட்டு வந்தவுடனே அவர் அப்படியே தலைகீழாக மாறிட்டார். பல விஷயங்கள் அவரை பொறுத்தவரைக்கும் இருநாவலவனாக மாறிவிட்டார். அடுத்ததாக திரு செல்வ பெருந்தகை. திரு செல்வ பெருந்தகை ஒரு அறிக்கை அரசியல்வாதி, அதாவது ஒரு பலூன் விற்கிற மாதிரி ஒரு பலூனு ஸ்வீட்டு கொடுக்குற அரசியல்வாதி மாதிரி தான் அவருடைய செயல்பாடுகள் இருக்குது. இந்த நேரத்தில் மிக மிக முக்கியமான எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய காங்கிரஸ் கட்சியும் காங்கிரஸ் தலைவர்களும், சிதம்பரம் எங்கே போனார், திருநாவுக்கரசர் எங்கே போனார், ஏன் இதை கண்டிக்கவில்லை, முதல்வரிடம் ஏன் அறிவுரை சொல்லவில்லை, நீங்கள் ஏன் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள், காவல்துறையில் வந்து முழுமையாக ஒரு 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 மறுமலர்ச்சியை உருவாக்கல் என்று சொல்லவில்லை. ஆக இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சிகள் வந்து இன்றைக்கு ஒரு மௌனமாக இருக்கிறது. இன்றைக்கு தமிழக பாஜகவும் அனைத்து இந்திய அதிமுகவும் மட்டும்தான் இன்றைக்கு வந்து இந்த மக்களுடைய கேள்விகளை கேட்கிறது. அடுத்ததாக ஒரு விஷயம் சொல்கிறேன். போலீஸ் வந்து சார் கூட சொன்னார், எஸ்பிக்கு தெரியலன்னு. போலீஸோட ப்ராக்டிஸே இதுதான். யாருக்கு என்னன்னா, எப்போவுமே நான் வந்து அதாவது காவல்துறையில் தான் முதல்ல வந்து நான் நிருபராக, நான் விகடனில் நிருபராக பணியாற்றும் போது நான் ஒரு போலீஸ் ரிப்போர்ட்டர் தான், எக்மோர் கமிஷனர். அதனால் போலீஸோட ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு அணு அணுவாக அவர்கள் எப்படி நடந்துப்பார்கள் என்று தெரியும். ஆனால் என்னை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக போலீஸை இப்போது குற்றம் சாட்டுவதை விட காவல்துறையில் மறுமலர்ச்சி வேண்டும், காவல்துறையில் சீரமைப்பு வேண்டும்.
ஏன்னா அர்ப்பணிப்போன பணியாற்றுகிற நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமாம், சீரமைப்பு வேண்டும். ஆனால் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் காவல்துறை கையாலாகாத துறையாக மாறிவிட்டது என்ற வருத்தத்தை தான் முதல்வருடன் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இனிமேலாவது நீங்கள் திருந்துங்கள், காவல்துறையை வந்து மேம்படுத்துங்கள், நல்ல அதிகாரிகளுக்கு வாய்ப்பு கொடுங்கள், கட்ட பஞ்சாயத்து அதிகாரிகளுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க, உங்க பினாமிகளுக்கு வாய்ப்பு கொடுக்காது, சுதந்திரமாக செயல்படணும்னா அதாவது சார் முதல் விஷயம் சார், முதல்ல காவல்துறை, நான் முதல்ல என்னை பொறுத்த முதல் கோரிக்கை காவல்துறை பொறுப்பிலிருந்து முதல்வர் விலகி ஒரு சரியான ஒரு நபரை முதல்ல நீங்கள், ஏன்னா காவல்துறை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் சார்.
காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடணும், தப்பு செய்யறவங்களும் தண்டிக்கணும், ரெண்டுமே இருக்கு.
முதல்ல காவல்துறையினருக்கு மனித வளமே நீங்கள் இந்த மாதிரி சிஎஸ்ஆர் கொடுக்க மாட்டான். அதாவது ஒரு ஸ்டேஷனில் ஒருத்தர் போனால் ரொம்ப வந்து கேவலப்பட்டு தான் வரக்கூடிய சூழ்நிலை. அதே போன்று காவல்துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், காவல்துறைக்கு வேண்டிய வசதிகள். இப்போ K9 Thiruvika Nagar police station ஒன்று இருக்குது சார். முதல்வர் தொகுதியில் 15 ஆண்டுகளாக சட்டமன்ற உறுப்பினராக கொளத்தூரின் முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறார். ஒரு ஸ்டேஷன் கூட ஒழுங்கா இல்லை. அந்த இடத்துல அவங்களால அந்த ஸ்டேஷனே பணி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை.
நன்றி
முதல்வர் தொகுதியிலே இந்த குறை இருக்கிறது.
நன்றி. நான் வர்றேன். நன்றி.
ஆக காவல்துறையில் ஒரு சீரமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
நம்ம நிறைய பகுதிக்கு நன்றி. நிறைவு கருத்து சுருக்கம்.
நிறைவு கருத்து மிக முக்கியமாக இன்றைக்கு அதே போல் இன்றைக்கு நம்முடைய நாட்டுக்கு மிக முக்கியமானது காவல்துறை. காவல்துறை பற்றி நம்ம குறை சொல்ல வேண்டும் என்ற யாருக்குமே எண்ணம் இல்லை. இப்படிப்பட்ட நம்ம உலகமே புகழக்கூடிய தமிழக காவல்துறை மீண்டும் அதே பொலிவு பெற வேண்டும். அதற்கான முழு முயற்சியை தமிழக முதல்வர் இனிமேலாவது தன் குடும்பத்தில் ஒரு பிள்ளை வந்து இறந்தால் எப்படி துக்கப்படுவாரோ அந்த மாதிரி துக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவர் சிந்தித்து தமிழக காவல்துறை மேம்படுத்துவதற்கான ஒரு மறுமலர்ச்சிக்கான ஒரு அதாவது ஒரு சிறப்பான முறையில் தமிழகத்தில் வந்து மக்களோடு காவல்துறையினர் இணைந்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை முதல்வர் அவர்கள் செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜகவின் சார்பாக தமிழக முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிறார்.
நன்றி நன்றி நன்றி.